திருநெல்வேலியில் போதகர்கள் மற்றும் ஊழியர்களுக்கான செழிப்பு கருத்தரங்கு.
ஒரு 100 செல்வந்தர்களை உருவாக்கும் ஒரு திட்டத்தை இந்த வருஷம் துவங்கி இருக்கிறோம். 100 கோடீஸ்வரர்களை நம்ம உருவாக்கும்.
Pastors Prosperity Conference. தேவ செய்தி சகோதரர் பாலசேகர் அவர்கள்.
ஒரு தேவ ஊழியர் தரித்திரராய் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு போதகர் செழிப்பின் உபதேசத்தை சரியாய் விளங்கி கொள்ளும் பொழுது அது அந்த போதகருக்கு மட்டும் இல்லை, அந்த சபையே ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். அந்த சபை ஆசீர்வதிக்கப்படுறதுன்றது சும்மா இல்லை, அந்த சமூகத்தின் ஆசீர்வாதம் அந்த சபையை சார்ந்ததாக இருக்கிறது. சலிப்பில் இருந்த உங்கள் வாழ்வு இனி செழிப்பிற்கு செல்வதாக. நாம இங்க செழிப்புன்னு பேசுறதுனுடைய முக்கியத்துவம் என்னன்னா, கடவுள் உங்களுக்கு தந்த தரிசனத்தை நிறைவேற்ற பணம் ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். செழிப்புன்றது என்னன்னா, தேவன் ஒன்றை செய்யும்படி உங்கள் மனதில் வைக்கிறார் பாருங்களேன், அதை எந்த தங்கு தடையுமின்றி நீங்கள் செய்து முடிப்பதுதான் செழிப்பு.
நடைபெறும் நாள் பிப்ரவரி 20, 2024 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரை. இடம் Rock Jesus Royal Family Church, Ponnakudi Perinbapuram bus stand அருகில், NH 7 Nagercoil road, Jeevan Nisan showroom எதிரில், திருநெல்வேலி. அனுமதி இலவசம், முன்பதிவு அவசியம். ஆராதனையில் கலந்து கொள்பவர்களுக்காக வாகன வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8124808800.
மீட்டிங் ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு. புது ரெவலேஷன்ஸ் வந்து கிடச்சிது. நிறைய கான்ஃபரன்சஸ் ப்ராஸ்பரிட்டி சம்மந்தமாக அட்டன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து எல்லாத்த விட டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்துச்சு.
போதகர்னா எப்படி இருக்கணும், ஜனங்களுக்கு எதை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆழமான சத்தியத்தை அன்னைக்கு வந்து கற்றுக்கொண்டேன். என் வாழ்க்கையில் அது ஆசீர்வாதமாக இருக்குது. இனி நான் இதே சபைகளிலும் இதை போதிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு தீர்மானத்தோடு நான் அந்த இடத்துல.
பாஸ்டர்ஸ் மீட்டிங் ரொம்ப எங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது. இயேசுப்பாவுடைய பெரிதான கிருபையினால் அநேக சத்தியங்களை, வசனங்களை மிகுந்த நாங்கள் ரொம்ப கற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார். ஆழமாக அண்ணன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்.
மீட்டிங் வந்தது எனக்கு பெரிய ஆசீர்வாதமாக அமைந்தது. அநேக காரியங்களை அறிந்து கொள்ளவும் ஆண்டவர் எனக்கு இந்த மீட்டிங் மூலமாக என் கண்களை திறந்ததுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வாதங்களை குறித்து ஊழியங்களில் எப்படி நடத்தணும், ஊழியர் மனிதர்கள் எப்படி இருக்கணும் என்பதை குறித்தெல்லாம் அநேக ஆலோசனைகளை எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவர் இயேசு நாமத்தினால.